Thiruneeru YouTube ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஸ்ரீ பூர்ணா புஷ்கலாம்பாள் சமேத dharma sastha thirukalyanam video தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டு கல்யாணத்தில் எப்படி மாப்பிள்ளை அழைப்பு நடைபெறுமோ அதே போல் தான் ஸ்ரீ தர்ம சாஸ்தாவுக்கும் மாப்பிள்ளை அழைப்பு நடைபெற்றது.
எப்படி கிளம்புவோம்?
பூர்ணா புஷ்கலாம்பாள் சமேத தர்மசாஸ்தாவுக்கு மாப்பிள்ளை அழைப்பு முடிஞ்சு இப்போ மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. காலையிலே திருமண நிகழ்ச்சி நடைபெறும். வாங்க திருமண நிகழ்ச்சியை பார்க்கலாம்.
இந்த பூர்ணா புஷ்கலாம்பாள் சமேத dharma sastha திருக்கல்யாணத்தை பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, அதில் பெல் ஐக்கான் அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு கோயில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.